பண்ணிட்டு எங்களுடைய டிஆர் மன்றத்தை சார்ந்த நம்முடைய சிம்பு கண்ணன், முத்துவேல், பாலு போன்றவர்கள் உறுதுணையோடு என்னுடைய இனிய நண்பர், புலி படத்துடைய தயாரிப்பாளர் மற்றும் கலப்பை மக்கள் இயக்கத்துடைய நிறுவனர் செல்லகுமார், இவர்கள் எல்லாம் சொல்லி ஒரு ஏற்பாடு செய்ய சொன்னேன். இந்த அரிசியை வந்து என்னன்னு கேட்டாக்கா, அரிசி கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு ஐநூறு பேருக்கு அரிசி கொடுக்கணும்னு நினைச்சேன். இன்னும் சொல்ல போனால் ஆயிரம் பேருக்கு கூட கொடு கொடுக்கணும், என் கையால கொடுக்கணும். என்னன்னு கேட்டாக்கா, என் கையால எல்லாத்தையும் நான் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு ஏன் நினைச்சு கொடுத்தேன்னா, அந்த ஏழை அந்த மக்களுடைய முகத்தை நான் பார்க்கணும், அவங்களோட ஆனந்தத்தை நான் பார்க்கணும், அவங்களோட சந்தோஷத்தை பார்க்கணும். அந்த மக்கள் சில பேர் குறை சொன்னாங்க, அவங்களுடைய குறையெல்லாம் தீர்க்கறதுக்கு கோடி கொட்டி கொடுத்தா கூட பத்தாதுங்க. அந்த மக்களுடைய குறையெல்லாம் போக்கணும்னா மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கிறவர்களாக இருக்கட்டும், மாநிலத்தை ஆண்டு கொண்டு ஆண்டவர்களால் கூட ஆண்டு கொண்டிருப்பவர்களால் கூட முடியாது, அந்த ஆண்டவனால் மட்டும்தான் முடியும். அதனால தான் அந்த மக்கள்கிட்ட சொன்னேன், மக்களே உங்களுடைய குறை தீர வேண்டும் என்று அந்த ஆண்டவனிடம் கோரிக்கை வைக்கிறதுக்காக தான் நான் இங்க வந்தேன். இது வந்து முத்துநகர், தூத்துக்குடி, இது முத்தெடுக்கக்கூடிய நகர். இந்த தூத்துக்குடியிலே முத்தை பார்த்திருக்கின்றேன். இந்த மக்களுடைய கண்களிலே இன்னைக்கு கண்ணீர் முத்துக்களா முத்துக்கள் இருக்கும் இந்த தூத்துக்குடியிலே இந்த மக்கள் கண்ணீர் முத்துக்களை பார்க்கின்றேன். இது வரைக்கும் வரலாறு இல்ல. அது தூத்துக்குடியில ஒரு பக்கம் முத்து என்று சொன்னால் இன்னொரு பக்கம் உப்பு. உப்பு கொட்டிருக்கும் உப்பளத்தை பார்த்திருக்கிறேன், உப்பை பார்த்திருக்கின்றேன். ஆனால் இன்றைக்கு இந்த தூத்துக்குடி மக்கள் சிந்தக்கூடிய கண்ணீரிலே அந்த உப்பல்லவா இந்த நகரத்திலே கரைந்து கொண்டிருக்கிறது. சாத்துக்குடியை உரித்தால் பழச்சாறு, தூத்துக்குடியிலே வெள்ளத்தால் பெருக்கெடுத்து ஓடியதே ஆறு. இயற்கையே உனக்கு என்ன கோபம் கூறு என்று கேட்கத்தான் வந்தேன் இந்த டி ஆறு என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நான் உணர்வோடு வந்தேன். இன்னொன்னு இங்க வந்து எனக்கு வந்து அப்படியே இந்த நேர் வெயில்ல நின்று அத்தனை பேர் கொடுத்த சட்டை எல்லாம் அப்படியே சொட்டக்கூடிய அப்படியே அப்படியே வேர்வை வேர்வையில அப்படியே நனைஞ்சிட்டேன். நனைஞ்சி இவ்வளவு இது இருந்த எனக்கு என்ன I am all right no. அந்த மயக்கமே வந்தாலும் சரி, இந்த மக்களுக்கு இதை கொண்டு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு உணர்வு, அப்படிப்பட்ட ஒரு இயக்க. நான் வந்து அரசியல் சாயத்தோடலாம் இங்க வரல. எஸ்டிஆர் மன்றம், டிஆர் மன்றம், இப்ப இந்த நம்மளுடைய செல்லகுமார், இந்த கலப்பை மக்கள் இயக்கத்தை, இந்த மாதிரி இப்ப நான் வந்து முன்னெல்லாம் நான் காலையில கூட சொன்னேன், முன்னெல்லாம் நான் டிஆர், இப்ப இறைவனடியார். நான் வரேன்னு சொன்னோன்னே சிவகாசியிலிருந்து என்னோட நண்பர் ராஜலிங்கம், என்னுடைய தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய என்னோட நண்பர்கள் தினகரன், தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய என்னோட நண்பர்கள் இவரு அழகுவேலு, இப்படி என்னுடைய நண்பர்கள் அத்தனை பேர் வந்து குவியிறாங்க. மதுரையிலேருந்து எங்களுடைய லட்சிய திமுக இருக்கக்கூடிய மக்கள் தொடர்பாளர் காசி காலையில் வந்து பத்திரிகையாளர்களும் சந்திச்சு பேச, நான் பத்திரிகையை சந்திச்சு எதுவும் பேசணும்னு கூட வரல. இங்க நீங்க மீடியா நீங்க வந்துட்டீங்க, உங்களுக்கு ஏதாவது சொல்லணும், ஒன்னே ஒண்ணுங்க, மக்களுக்கு கொடுக்கணுங்க. ஈவு இரக்கம், இரக்கம் ஈகை, இதுதான் இறைவனுக்கு தேவை. இப்ப நான் கொடுக்கறதுனால ஏன் இந்த ஊர்ல யார் யாரெல்லாம் இந்த தென் மாவட்டம் பாதிக்கப்பட்ட ஒண்ணு வந்தேன். இந்த தென் மாவட்ட மக்கள் பாதிச்ச ஒண்ணு இல்லைங்க, தூத்துக்குடியில ஸ்டெர்லைட் ஆலையோட அந்த துப்பாக்கி சூடு பதிமூணு பேரை துப்பாக்கி சூடு நடத்தினப்ப திருச்செந்தூர்ல இருந்து நேரா புறப்பட்டு வந்தேன். உள்ள வராதீங்க அப்படின்னு காவல்துறை எச்சரிக்கை விட்டுத்தாலும் என்ன ஆனாலும் பரவாயில்லைன்னு அன்னைக்கு நான் வந்தேன். அதே மாதிரிதான் இன்னைக்கு மழை பெய்யுமோ, மழை வெள்ளம் வருமோ, தாழ்வான பகுதியில் இருக்கிறவங்களா அந்தாண்ட போங்கன்னு அறிவிப்பு கொடுத்தும் கூட ஆண்டவனை நம்பினேன், வந்தேன்.
மெதுவா மெதுவாக கர்ச்சி பைய துண்டு எடுத்து
சாதாரண சாதாரணமாக பேசுங்க.
கத்துக்குங்க, என்னால முடியும்னு சொல்லிட்டு வந்தேன், மக்களுக்கு கொடுத்துட்டேன்.
ஏ டவல் டவல் டவலு டவல் வைக்கணும். டவல் யாரு வச்சு அம்மா வச்சுருந்துச்சு டவல்.
இந்த மக்கள் பணி இனிமேல் இந்த மக்களுடைய தேவைகளுக்காக மக்களுக்காக பணி செய்வது என் பணி, என்னுடைய கடன் பணி செய்து கிடப்பது. என்னுடைய எஸ்டிஆர் ரசிகர் மன்றத்து தோழர்களை நான் என் பையன் சிம்புக்கு ஃபாதர்னு சொன்னா, என்னுடைய எஸ்டிஆர் ரசிகர் மன்றத்து அந்த தோழர்களுக்கு காட்ஃபாதரா இருக்கக்கூடிய இந்த பச பையன்களை வழிகாட்டணும். என் பையன் நடித்த படம் வானம், எங்களால முடிஞ்ச அளவுக்கு செய்வோம் தானம். என் பையன் நடித்த படம் குத்து, இந்த தூத்துக்குடியில் எடுக்கக்கூடியது முத்து. அதனால்தான் மழையே வருதுன்னு சொன்னாலும் என் சுற்றுப்பயணத்தை செய்யவில்லை ரத்து. என்னன்னா என் பையன் நடித்த படம் மாநாடு. இன்று தென் மாவட்டங்கள் ஆகிவிட்டதே வெள்ளக்காடு, பல மக்கள் இழந்து விட்டார்கள் வீடு, நசிந்து விட்டதே நாடு. இந்த மக்களை சென்று நீ நாடு, அவர்களை தேடி ஓடு என்று இறைவன் சொன்ன காரணத்தால் வந்தேன். என்னுடைய கரத்தால் அவர்களுக்கு என்னால் முடிந்ததை தந்தேன்.